வணக்கம் நண்பர்களே. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து. இந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ரயில் பணிகள் வந்து சென்னையில் வந்து முழுவதுமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நேற்று வந்து இரவு வந்து ஒரு நல்ல மழை இருந்தது. ஸோ அந்த மாதிரி மழை பெய்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ராமாபுரம் ஏரியாவில் அந்த மணப்பாக்கம் என்ற இடத்தில் வந்து அந்த மெட்ரோ பணிகள் வந்து ஓரளவுக்கு முடிந்த நிலையில் இருந்த அந்த ப அந்த பாதையில், அந்த ரயில் பாதையில், மெட்ரோ ரயில் பாதையில் அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம்ஸ், அந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸு, இந்த காலம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அது பிரேக் ஆகி விழுந்துருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அந்த பிளாட்ஃபார்ம், சரிங்களா? அந்த கான்கிரீட் அந்த கான்கிரீட்டு இந்த இந்த பில்லர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு வந்து கீழே பிரேக் ஆகி கீழே விழுந்துருச்சுன்னு பார்க்குறோம். ஏன்னா அதில் தான் மேலே வந்து அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். அந்த ரயில் வந்து அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். இந்த காலம், சரிங்களா? இப்போ என்ன நம்ம சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இதை தாங்கி இருக்கிறது தான் இந்த காலம் ஸ்ட்ரக்சர். ஓகே, இப்போ இது மெட்ரோ ட்ரெயின் அப்படின்றது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது வருடம், சரிங்களா? சில பாலங்கள்லாம் நூறு வருடங்களை கடந்த பாலங்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ நிறைய பாலங்கள் சொல்லலாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நூறு வருடங்களை தாண்டி இந்த பிரிட்டிஷ் பீரியடில் போட்ட பாலங்கள் எல்லாம் இன்னும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது இந்த ஒர்க்கு முடிஞ்சு இவங்க இப்போ அந்த பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து போரூரில் பூந்தமல்லியிலேருந்து போரூர் வரைக்கும் அன்னைக்கு ஒரு சோதனை ஓட்டம் வந்து நடந்தது. அது வெற்றிகரமாக அது வந்து முடிக்கப்பட்டு டிசம்பரிலிருந்து அந்த மெட்ரோ ரயிலை வந்து இயக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஃபேஸ் இது வந்து இந்த மணப்பாக்கம் அப்படி ராமாபுரம் அப்படின்றது. இப்போ இவ்வளவு பெரிய இவ்வளவு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் கிடையாது, இது வந்து ஆக்சுவலாக பிழை. இது என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ப்ராஜெக்டினுடைய பிழை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம் கீழே விழுகுது, இது பிரேக் ஆகுது அப்படின்னு சொன்னா இது உங்களுடைய குவாலிட்டி சம்பந்தப்பட்ட விஷயம். உங்களுடைய குவாலிட்டியை, இந்த ப்ராஜெக்டோட குவாலிட்டியை செக் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே நமக்கு உணர்த்துது. இது சாதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு வீடு இப்போ கட்டிட்டீங்க, வீடு கட்டியிருக்கிறீங்க, ஃபவுண்டேஷன் போட்டு நீங்கள் வந்து அந்த கீழே இருந்து ஸ்ட்ரக்சரல் அந்த பெட்டு காலம் எல்லாம் போட்டு சீலிங் வந்து ரூஃப் வந்து போட்டீங்க. ஸோ ரூஃப் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த ஒர்க்லாம் பண்ணலான்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே போட்டிருக்கிற இந்த சீலிங் வந்து கீழே விழுந்தது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த சீலிங் ஒழுகுதுன்னா அதுக்கு அந்த சீலிங்கோடைய அந்த ரூஃபோடைய அந்த கான்கிரீட்டோடைய ஸ்ட்ரக்சரல் குறைபாடும் இருக்கிறது, போட்டிருக்கிற காலம் குறைபாடும் இருக்கிறது. இது இரண்டும் காரணம். ஏன்னா இந்த மேலே போட்டிருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம் வந்து கீழே விழுந்திருக்குது, பிரேக் ஆகி விழுந்திருக்குது. இது எவ்வளவு பெரிய ஒரு குறை, இது வந்து ஒரு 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 பிழை. இது வந்து இது நம்ம அவ்வளவு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் இது இது அல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலம், ஒரு ஒரு கெட்டிய பாலம் மூன்று மாதத்திற்குள்ளாக ஒரு ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதுன்னு பார்க்கிறோம். அதே என்ன சொன்னாங்க? இல்ல நாங்க அதை வந்து அறு அறுபதாயிரம் கன அடி நீரை தாங்குவது தாங்கும் அளவிற்கு தான் அந்த பாலத்தை நாங்க அமைச்சிருந்தோம் சொன்னாங்களே. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல நாமக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலம், நாமக்கல்ல ஒரு பாலம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிஸ்கெட்டை புட்டு எடுத்த மாதிரி அங்க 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 பேட்ச் பேட்சா அது வருது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்ஸ் அப்படியே பாருங்க. அந்த அந்த ரெண்டு பிளாட்ஃபார்மும் அந்த அந்த ரெண்டு பெட்டும் அந்த கர்டரும் அப்படியே பிரேக் ஆகி கீழே விழுந்துருக்கு. ஸோ இது வந்து எப்படி என்ன சொல்றது இதை வந்து? அப்போ இது எந்த கம்பெனியாக வேணாலும் இருக்கட்டும், நீங்க எந்த கான்ட்ராக்டாக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டினுடைய அந்த குவாலிட்டியை, அதனுடைய ஸ்ட்ரக்சரை, அந்த ஸ்ட்ரக்சரல் டிசைன்ஸை வந்து செக் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஏன்னா இது வந்து இவங்களுக்கு பேமெண்ட் இவங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுவாங்க. யாருக்கு? இந்த கான்ட்ராக்டர்ஸுக்கு. இது அவங்க வந்து லோன் வாங்கி பண்றாங்களா, இல்லை மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்கி பண்றாங்களா, இல்லை அரசாங்க பணத்தை கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வந்து தனி, சரிங்களா? ஆனா இதனுடைய ரிஸ்க் திங்கி பாருங்க, இதனுடைய ரிஸ்கி மேட்டர்ஸ். ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்குக்காக தங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எவ்வளவு டிராஃபிக் பாருங்க, ஒரே நேரத்துல சென்னை ஃபுல்லாவே ஒர்க் நடக்குது. ஸோ அப்போ நீங்க எங்க திரும்பினாலும் உங்களுக்கு டிராஃபிக். இங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே சென்னை வந்து டிராஃபிக்கான ஏரியா, சரிங்களா? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த நிறைய அந்த அபிஷியல் மேட்டர்ஸ் எல்லாம் ஏற்கனவே சென்னை டிராஃபிக்கான ஏரியா. இந்த டிராஃபிக்கான இந்த சென்னையில வந்து இந்த மெட்ரோ ஒர்க்ஸ் வந்து இப்போ ஏதாவது இல்லைன்னா ஒரு இடத்துல பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஒரு இடத்துல பண்ணுவாங்க. அப்படிதான் எல்லா ஒர்க்குமே நடக்கும். ஒரு பிரிட்ஜ் ஒர்க் நடக்குதுன்னா அந்த பிரிட்ஜ் ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டா வந்து வேற ஒரு பாத் ரெடி பண்ணிட்டு அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் வந்து நீங்க ஒன்வேல தான் போகணும். அந்த மாதிரி தான் வந்து உங்களை வந்து அந்த டிராஃபிக்கு அந்த அந்த டீமே உங்களை கைட் பண்ணும். நீங்க காரா இருந்தாலும் சரிதான், நீங்க டூ வீலரா இருந்தாலும் சரிதான், நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒன் வே இந்த ராங் வே அந்த மாதிரி தான் நீங்க சென்னை கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா நம்ம வந்து கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு காம்ப்ரமைஸ் ஆகி இந்த டிராஃபிக்ல அவங்க காரு ஆகட்டும் ஒரு பைக் ஆகட்டும் மக்கள் வந்து அவ்வளவு தூரம் வருத்தி இந்த இருக்கும் பொழுது இதனுடைய ரிசல்ட் வந்து குவாலிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. எப்படி இப்போ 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 அவங்க அசா அந்த அந்த டீமுடைய அந்த மேனேஜர் அவங்க பேசுறாங்க, அந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்ஸோட மேனேஜர் அவங்க சொல்றாங்க, இது இது வந்து அந்த ரெண்டு இதுதான் ரெண்டு இது பிளாக் ஆகிருக்குது, திரும்ப நாங்கள் எல்லாத்தையும் இங்கே இந்த ஏரியாலேயே ஒரு டூ தௌசண்ட் இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ண போகிறோம் திரும்பவும் அப்படின்றாங்க. இதே மாதிரி டென் சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் காலம்ஸ் வரை இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ண பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படின்றாங்க. சரிங்க, நீங்களே செக் பண்ணீங்கன்னா எப்படி? ஏன்னா ஒரு வேலை செய்கிறவங்க நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் ஒர்க்கை நீங்கள் நல்லா தான் சொல்லுவீங்க இல்லையா? நம்ம இப்போ நம்ம இப்போ ஒரு ஒரு டீம்ல நம்ம கான்ட்ராக்டர் கொடுத்துருக்குறோம், இந்த மாதிரி ஒரு பில்டிங் கிராக் ஆகி விழுந்திருக்கு. பில்டிங் கிராக்கு கூட பரவாயில்ல, இது என்ன நடந்திருக்கு உங்களுக்கு? நல்லா இந்த இந்த ரூஃப் வந்து உடஞ்சி விழுந்திருக்கு, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த சீலிங் வந்து ஒரு பில்டிங்கோட சீலிங் வந்து உடஞ்சி விழுந்தா எப்படி இருக்குமோ அதே விஷயம் தான் அங்கே நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஒர்க்லாம் முடிஞ்ச ஃபினிஷ்டு ஒர்க்கு, சரிங்களா? அப்போ நம்ம எப்படி நம்ம வந்து அவங்க சொல்றதை நம்ம கேட்போமா? அவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்ம பணம் கொடுப்போமா? ஸோ கண்டிப்பா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐ ஐ டி டீம் வந்து இதை வந்து செக் பண்ணணும். இந்த என்டையர் ஸ்ட்ரக்சரலையும் வந்து ஐ ஐ டி செக் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா என்னுடைய காலம் வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு வந்து என்ன மாதிரி அதுக்கு வந்து அந்த பேஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய எவ்வளவு லோடு அதை தாங்குது, ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமாக அந்த பீம் ஸ்ட்ரக்சர் படித்த ஒரு சிவில் படித்த எல்லாருக்குமே தெரியும். வேற நம்ம இது வந்து பெருசா விளக்கி சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி வந்து ஒரு காங்கிரீட் பிளாக் வந்து உடஞ்சி விழுந்திருக்குன்னு சொன்னா இப்ப நம்ம ஒரு இடத்துல மட்டும் நம்ம செக் பண்ணக்கூடாது, அந்த காங்கிரீட்டை செக் பண்ணணும், அந்த என்டையர் அந்த காலம் ஸ்ட்ரக்சர் அதை நம்ம செக் பண்ணணும், டோட்டலாவே அந்த மெட்டீரியல்ஸ் வந்து ஃபுல்லாவே நாம செக் பண்ணணும். செக் பண்ணாதான் மக்கள் வந்து அச்சம் இல்லாமல் இருப்பார்கள், புரியுதுங்களா? ஏன்னா இது ஒரு நம்ம வருடங்களை தாண்டி, அதாவது தலைமுறைகளையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி அவசர கதியாக வந்து நம்ம அதை கடந்து செல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கங்கள் மாறும், இந்த கவர்மெண்ட் எல்லாம் நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் வரும், அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு கவர்மெண்ட் வரும். பட் இது அப்படி இல்லை, இந்த பாலங்கள்லாம் வந்து அப்படி கிடையாது, சரிங்களா? இதுல வந்து குறை இருந்தால் நிச்சயமாக இதை வழக்கு தொடர்ந்து இதற்கு உண்டான பேமெண்ட்டை முதல்ல நிப்பாட்டி வைக்கணும். எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி ஐ ஐ டி டீம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி அதனுடைய ஒர்க்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்குது, அதனுடைய குவாலிட்டி எல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொன்னா தான் இதை ப்ரொசீட் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா ஒரு ரெண்டு காலம் இந்த மாதிரி உடஞ்சி விழுந்ததை வச்சு நம்ம வந்து இது அப்படியே நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்றாங்க, என்ன ஒரு ரெண்டாயிரம் பீஸ் இருக்கு, நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிடுறோம் இந்த ஏரியால, இதே மாதிரி நான் எல்லாத்துக்கும் நாங்கள் அலர்ட் கொடுக்குறோம், ஒரு பத்தாயிரம் பீஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன ஒரு கதை பாருங்க. ஒரு ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு metro train work, metro rail work ப்ராஜெக்டை வந்து பண்ணக்கூடிய விதமா இது சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டமேட்டிக்கா வேண்டாமா? ம் ஏதோ ஒரு சின்ன ஒரு எரர், ஒரு மேல இருந்து ஒரு பொருள் கீழே விழுகுது, இல்லை சின்ன சின்ன எரர் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு பிளாக்ஸ் வந்து இந்த காலம் வந்து இப்படி உடஞ்சு விழுகுது அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதுவும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரைவேட் கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் வந்து செக் பண்றதோ இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அவங்க அந்த மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் டீம் அவங்களே செக் பண்றதோ இதெல்லாம் கூடாது. நிச்சயமாக இது ஐ ஐ டி டீம் வந்து இதை வந்து செக் பண்ணணும். செக் பண்ணி அவங்க வந்து இதுக்கு வந்து தர சான்றிதழ் கொடுக்கணும். கொடுத்தால் மட்டும்தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து இதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. கண்டிப்பாக இது சம்பந்தமாக வழக்குகள் தொடரப்பட வேண்டும். சரிங்களா? இந்த பேமெண்ட் எல்லாம் முதல்ல நிப்பாட்டி வைக்கணும். நிப்பாட்டி வச்சுட்டு இந்த இதனுடைய குவாலிட்டியை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதை வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து கேட்டுக்கிறேன். Thank you friends.